Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்லாமை அப்படின்ற ஒரு அதிகாரம். சரியா? ஸோ திருக்குறள் சம்பந்தமான வீடியோ பதிவு நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். சரியா? ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு அதிகாரத்தில் பத்து குறள் வீதம் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். சரியா? இதுக்கு முன்னாடி போட்ட அதிகாரங்கள் பார்க்க நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க, இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கல்லாமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? கல்லாமை ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஓகேங்களா? கல்லாமை அப்படின்னா என்ன அப்படின்னா கல்வி கற்காமை. ஓகேவா? கல்வி கற்றால் நமக்கு என்னென்ன விளை விளைவுகள் வரும், கல்வி கற்கவில்லை என்றால் நமக்கு என்னென்ன பாதிப்புகள் வரும். ஓகேவா? கல்வி கற்றவரை அந்த அந்த காலத்துல வந்து வள்ளுவர் எந்த அளவுக்கு புகழ்ந்திருக்காரு, அதே மாதிரி கல்வி கற்காதவர்களை எந்த அளவுக்கு இகழ்ந்திருக்காரு. அதாவது நம்ம ஒரு விஷயத்த வந்து சொல்ல முடியும், அதாவது படிக்காதவங்களை, ஓகேவா, படிக்காதவங்களை வந்து வள்ளுவர் மாதிரி அசிங்கப்படுத்துறவங்க யாருமே கிடையாது அந்த அளவுக்கு. ஏன்னா அப்போ கல்வியுடைய அருமை அந்த அளவுக்கு முக்கியம். கல்வி கற்கலை அப்படின்னா அவன் மனுஷனே கிடையாது அப்படின்னு கூட ஒரு குறளை சொல்றாரு. ஸோ அப்போ கல்வி என்பது ஒரு மனிதனை முழு மனிதனாக்கக்கூடியது. பேரளவிலான மனிதனை ஒரு முழு முழுமையான மனிதனா மாற்றத்தே கல்விதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க குறிப்பிடுறாரு. அப்ப கல்வி கற்கலை அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பாவம், ஓகே, எவ்வளவு பெரிய வேதனை, ஓகே, எவ்வளவு பெரிய தவறு அப்படின்றத இந்த பத்து குறள் மூலமா நமக்கு வந்து வெளிப்படுத்துறாரு. ஸோ உண்மை என்ன பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிகுழல். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிகுழல். என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல்களை கற்காமல் கற்றவிடம் சென்று பேசுதல் சூதாடம் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உருட்டி ஆடினார் போன்றது. ஓகே, என்ன சொல்றேன்னா, ஆஹ் அறிவு வளர்றதுக்கு வந்து நம்ம நிறைய நூல்களை வந்து படிக்கணும். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஸ்கூல் புத்தகம் படித்தோம். ஸோ அதுவும் அறிவு நிரம்பக்கூடிய புத்தகங்கள் தான். நம்ம அறிவு நிரம்பக்கூடிய புத்தகம்னா வேற ஏதோ புத்தகம், நம்ம ஸ்கூல் சமச்சீர் புக்கே நினைச்சுக்கிறோம். சமச்சீர் புக்குன்றது அதுவும் நம்ம அறிவை விளக்கக்கூடிய புத்தகங்கள் தான். ஸோ அப்போ அதை என்ன சொல்றேன்னா, அறிவு நிரம்பக்கூடிய இல்லை நம்ம அறிவு வளர்வதற்கு காரணமான நூல்களை வந்து நம்ம கற்காம கற்றுக்கிட்டவங்கிட்ட போய் பேசுறது எப்பேற்பட்ட விஷயம் அப்படின்னா, ஓகேவா, அரங்கு இழைக்காமல். இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து தாயெல்லாம் விளையாடுவோம்ல, தாயம் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா அந்த இதுலாம் கிழிப்பாங்களே, ஒரு கோடு மாதிரி போட்டு, அந்த கோடே கிழிக்காம வெறும் வந்து பார்த்தீங்கன்னா தாயக்கட்டை மட்டும் உருட்டி இருந்தால் வேலைக்கு ஆகாது இல்லை. அந்த மாதிரி தான் வட்டாட்டம்னு ஒரு ஆட்டம் இருக்கு. ஓகே, அந்த ஆட்டம் ஆடுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டுக்கோடு கிழிக்காம நம்ம வெறும் அந்த காய்களை மட்டும், வட்டு காய்களை மட்டும் நம்ம உருட்டி உருட்டி விளையாடுறதுக்கு சமமானது. ஓகேவா? இதை நான் வந்து முன்கூட்டியே ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன். அதாவது கோல் போஸ்டே இல்லாத ஒரு ஃபுட்பால் கிரவுண்டில் வந்து நம்ம வந்து கால்பந்து விளையாட்டு விளையாடுறது எந்த அளவுக்கு சமமோ அதுக்கு இணையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அறிவு நூல்களை கற்காம போயிட்டு கற்றவரோட பேசும்போது நம்ம என்ன சொல்லிட்டு இருப்போம், இப்போ நம்ம நமக்கு வந்து அறிவு இல்லை, கல்வி அறிவு இல்லை அப்படின் போது நம்ம கற்றாரோட பேசும்போது அவங்க பேசுதான் அவங்க வாயை தான் பார்த்து கிடப்போம். அதேமாதிரி அவங்க சொல்ற விஷயம் நமக்கு விளங்காது. அவங்களோட பேசினாலும் வேஸ்ட்டு தான், பேசினாலும் வேஸ்ட்டு தான்ற மாதிரி கணக்காயிடும். சரியா? அடுத்து ரெண்டாவது பாருங்க, கல்லாதான் சொற்காமுறுதல் முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்று. என்ன சொல்லலாம் அப்படின்னா, கல்லாதவன் தானும் அவையில் பேச வேண்டும் என்று விரும்புதல் மானம் இல்லாத பெண்ணின் பெண்மையை விரும்புதல் போன்று அறியாமையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? அதாவது கல்வியே கற்காதவன், ஓகேவா, கல்வினா என்னன்னே தெரியாது, கற்காத ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து அவையோர் முன்னாடி, அதாவது கல்வி கற்று இருக்கக்கூடிய அவையோர் முன்னாடி நானும் பேசணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்மை இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா விரும்புற மாதிரி வந்து சொல்றாரு இங்க வள்ளுவர். ஓகேவா? அடுத்து மூணாவது பாருங்க, கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கற்காதவர்கள் கூட நல்லவர்களாகவே கருதப்படுவார்கள். ஓகே, இப்போ கல்வி கற்காத இருக்காங்க, கற்றவர் இருக்காங்க. சரி, அவங்க ரெண்டு பேரும் கலந்துருக்கும் போது அப்ப என்ன பண்ணோமா, அங்க கல்வி கற்றிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி கல்வி கற்காதவர்கள், ஓகேவா, அமைதியா இருந்தாங்க, எதுவுமே பேசாம அவங்க சொல்றதை மட்டும் கேட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் நல்லவங்க தான். அவன் கல்வி கற்கலன்றது ஒரு தவறா இருந்தாலும் கல்வி கற்றவர் முன்னாடி அவங்க அமைதியா இருக்கும்போது அவர்கள் நல்லவர்களாக மதிக்கப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் குறிப்பிடுறாரு. ஓகேவா? அடுத்து நாலாவது பாருங்க, கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா கல்வி கற்க கொல்லார்னா வந்து பார்த்தீங்கன்னா நன்றாயினும் கொல்லார் அப்படின்னு நம்ம சேர்த்து படிக்கணும். கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார். கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார். இப்போ படிக்காத மேதையா இருந்தாலும் அவர் என்னதான் மேதையா இருந்தாலும் அந்த மேதை தன்மையை பார்க்க மாட்டாங்க. அவர் படிக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் படித்தவங்க உற்று நோக்குவாங்க. அப்போ படிக்காத மேதையா இருந்தாலும் அவர் படிக்கவில்லை என்ற குறையோடு தான் அவர் மேதையா இருப்பாரு. அந்த மாதிரி தான் இங்க சொல்ல வராங்க. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாவே இயற்கையாவே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவு இருந்தாலும் கூட கல்வி கற்ற என்ன பண்ண மாட்டாங்க, அவங்கள கல்வி கற்றவர்களாக கன்சிடரே பண்ண மாட்டாங்க. ஓகே, அவர் வந்து அன்எஜுகேட்டடாக தான் ட்ரீட் பண்ணுவாங்கன்றத சொல்றாரு. ஓகேவா? அப்போ அறிவு என்பது கல்வியின் மூலம் இயற்கையாக வரக்கூடிய அறிவு, அது எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் கல்வி கற்பதன் மூலம், கல்வி கற்கிறாங்க, கல்வி கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு படிச்சு வந்து அவனால உருவாகக்கூடிய அந்த கல்வியால உருவாகக்கூடிய அறிவு தான் அவனை உயர்த்தும். அந்த அறிவுக்கு தான் மதிப்பு அப்படின்றது இங்க வந்து வள்ளுவர் சொல்றாரு. ஓகே, அப்போ நம்ம உழைத்து வரக்கூடிய அந்த அறிவு தான் சிறந்த அறிவு, அது கல்வியின் மூலம் வரக்கூடியது. அடுத்த ஐந்து பாருங்க. கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். இது ரொம்ப முக்கியமான ஒரு குறளுங்க. கல்வி அறிவில்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளைப் போல் காட்டிக்கொள்ளும் போலி வேடம் கற்று தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும் போது கலைந்து போய்விடும். ஓகேவா? இந்த கல்வி கற்காதவங்க வந்து பார்த்தோன்னா நினைச்சிட்டு இருப்பாங்க தங்களை பெரிய மேதைகள் போல வந்து காட்டிக்கொள்வாங்க. ஒரு போலி வேஷம், நான் ஏதோ படிச்சிருக்காம எனக்கு எல்லாமே தெரியும், படிக்கல ஆனா எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு போலி கள்ள வேடம் புனைவாங்கல்ல, அது நல்லா கற்று தெரிஞ்ச அறிஞர்கிட்ட பேசும்போது என்ன ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய அந்த வெட்டி பந்தா எல்லாமே வீணா போயிடும். அதான் வந்து இங்க சொல்றாங்க. ஓகே, அப்ப கல்வி அறிவில்லை அப்படின்னும் போது அவங்க என்னதான் வந்து பார்த்தோன்னா பெரிய மேதையை போல தங்களை வந்து போலி வேடம் புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க க கல்வி கற்காதவங்க கிட்ட நடிக்க முடியும். ஆனா கல்வியை கற்ற அறிஞர்கள் முன்னாடி பேசும்போது அவர்கள் இதுவரை போட்ட அந்த கள்ள வேடம் அணியாது ஆட்டோமேட்டிக்கா கலைஞ்சிரும். அப்ப போலி வேடம் வந்து இங்க எடுபடாதுன்றத சொல்றாரு. அடுத்து பாருங்க ஆறாவது, உளரென்னும் மாத்திரையர் அல்லார் பயவா கலரணையர் கல்லாதவர். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலரணையர் கல்லாதவர். படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவருக்கும் பயன்படாதவர். ஆதலால் விளைச்சல் தராத கலநத்திற்கு ஒப்பானவர். பாருங்க, அதாவது படிக்காதவர் உடலால் அவர் மனுஷன் சொல்லலாம், உடல் உறுப்புகளை பார்க்கும்போது அவர் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு வேணா சொல்லாமே தவிர மற்றபடி அவர் எதற்கு ஒப்பானவரா? ஒரு நிலம், இப்போ நிலம் நஞ்சையும் இருக்கு புஞ்சையும் இருக்கு. ஓகேவா? இப்போ ரெண்டுமே நிலம் அப்படின்னாலும் நமக்கு நல்ல விளைச்சல் தரத்து நன்செய் தான், புஞ்சையே கிடையாது. அதே மாதிரிதான் இங்க தரிசு, அதாச்சும் நஞ்சையாச்சு எதா புஞ்சையாச்சு எதனா ஒன்று விளையும். ஆனா கலர் நிலத்துல ஓகேவா அதுல எதுவுமே இருக்காது. பண்படாத நிலத்துல ஒண்ணுமே விளையாதுன்றத வள்ளுவர் வந்து சொல்றாரு. சும்மா வந்து சும்மா செடிங்க தான் முளைக்கும், அது பயனற்ற செடிகளாக தான் இருக்கும். அதே மாதிரிதான் வந்து கல்வி கற்காத மனிதர்களும் அவர்கள் மனிதர்களாக உடல் வாக வைத்து நம்ம சொல்ல முடியுமே தவிர மற்றபடி அவர்களை வந்து மனிதர்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஓகேவா? அவர்கள் வந்து களநிலம் எந்த அளவுக்கு பயன்படாத நிலம் என்ற பேர் மட்டும் தான் இருக்குமே தவிர ஆனால் அந்த நிலத்தால் எந்த பயனும் இல்லாத மாதிரி தான் அந்த மனிதர்களும், யாரு கல்வி கற்காத மனிதர்களும் கருதப்படுறாரு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து பாருங்க, நுண்மான் நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். பாருங்க, அழகான தோற்றம் மட்டுமே இருந்து பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற பையன் மாதிரியே இருப்பாங்க. ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் இப்போ ஒரு மண் பொம்மை பார்க்கும்போது நம்ம கண்ணை கவர்ற மாதிரி அட்ராக்டிவா இருக்கும். ஆனா அது உயிருள்ள பொம்மை கிடையாது. ஆனா அந்த பொம்மை அழகா இருக்கும். அதே மாதிரிதான் ஒரு பொம்மையா தான் ட்ரீட் பண்ணுவாங்களே தவிர அவர்கள் அறிவுள்ள உயிருள்ள மனிதர்களுக்கு ஒப்பானதாக கருத மாட்டாங்க. ஒரு பொம்மை மாதிரி ஷோ கேஸுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க தவிர மற்ற எதுக்குமே யூஸ் ஆக மாட்டாங்கன்றத இங்க சொல்றாங்க. ஓகே, அடுத்து பாருங்க எட்டாவது. நல்லார் கண் பட் நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு. நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையை விட மிக துன்பம் செய்வதாகும். இப்ப நல்லா கல்வி கற்றிருக்கான், ஆனா அவங்ககிட்ட வறுமை இருக்கு. அது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். அதை விட கொடுமையான விஷயம் எதுன்னு தெரியுங்களா? கல்லாதவன் கிட்ட இருக்கக்கூடிய செல்வம். கல்வி அறிவில்லாதவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் பயனற்றது. அதே மாதிரி கல்வி கற்றும் வறுமையில் இருப்பது அதுவும் பயனற்றது அப்படின்றத வள்ளுவர் சொல்றாரு. இது ஆனா இதை விட அது ஒரு படி மேல, அதோட கொடுமையானது கல்வி அறிவு இல்லாதவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம். ஏன்னா அது எப்படி பகுத்து தொகுத்து செலவிடுன்றது அவனுக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. அடுத்தது அடுத்த குறள் ரொம்ப ரொம்ப சூப்பரான குறள். மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. என்ன சொல்றாருன்னா, படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ் சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. ஒருத்தன் நல்லா உயர் சாதி நம்ம சொல்லக்கூடிய அப்படி உயர் சாதி தாச அந்த விஷயமே கிடையாது. மனிதர்கள் உருவாக்கிய கேவலமான நிறைய விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஓகேவா? ஏன்னா இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் மிக கொடியது வந்து மிக கொடிய விலங்கு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மனித விலங்கு தான். சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது மனிதன் உருவாக்கி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு கேவலமான விஷயம் நிறைய விஷயம் உருவாக்கி இருப்போம். ஏற்றத்தாழ்வு, ஓகே, பணம், இந்த மாதிரி நிறைய விஷயம் உருவாக்கி இருப்போம். அதில் ஒண்ணுதான் எது? இந்த சாதி பாகுபாடு, இந்த மேல் சாதி கீழ் சாதின்ற விஷயம். ஓகேவா? அதுல வள்ளுவர் எப்படி சொல்றாரு? படித்தவன் மேல் சாதியில் இருந்தாலும் சரி அவன் நயா பைசா பிரயோஜனம் கிடையாது. ஓகேவா? அவன் யாரை விட ரொம்ப டவுன்ல இருப்பான்? ஒருத்தன் கீழ் சாதியில சொல்லுவான், கீழ் சாதின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களா ஒருத்தனை, அந்த இடத்துல படித்தவன் அளவுக்கு கிடையாது. அப்ப மேல் சாதி கீழ் சாதின்றதுல இங்க கிடையவே கிடையாது. படிச்சதுல படிச்சு அந்த படிப்பு தான் அவன் உயர்த்தும், படிப்பு தான் அங்க தரமா வந்து வள்ளுவர் வந்து வச்சிருக்காரு. மேல் சாதியிலே இருந்தாலும் படிக்கலைன்னா நீ பெஸ்ட், கீழ் சாதியிலே உன்னை தள்ளப்பட்டிருந்தாலும் படிச்சா நீ தான் அங்க பெஸ்ட்ன்றத வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து பாருங்க பத்தாவது குறள்ல, விலங்கொடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கொடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு.
ஓகேவா? அதாவது மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள வேற்றுமை எந்த அளவுக்கு வேற்றுமையோ அதுதான் அறிவு நூல்களை படித்தவருக்கும் படிக்காதவனுக்கும். அப்போ படித்தவங்க மனிதர்கள், படிக்காதவங்க விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இதோட இந்த பத்து குறள் மூலமா வந்து பார்த்தோன்னா கல்வி கல்வி கற்பதால நமக்கு என்ன விஷயம், ஓகேவா? கல்வி கற்றால் நமக்கு என்னென்ன பயன் இருக்கும். இப்போ நம்ம கல்வி கற்கலை அப்படின்னா இப்போ நிறைய நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது இந்த அடித்தட்டு மக்கள்ல இருந்து ஒருத்தன் வந்து எழுச்சி பெற்று வரான் அப்படின்னா அவன் கல்வியால மட்டும் தான் வந்திருப்பான். நேரு வழியில வரணும் அப்படின்னா கல்வியை கல்வி மூலம் பெற்ற அறிவை பயன்படுத்தி தான் ஒருத்தனால முன்னேற முடியும். அது பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு ஒர்க்காக இருக்கலாம், ஒரு ஜாபாக இருக்கலாம், என்ன ஒன்றா இருக்கலாம், எனி what ever. ஆனால் எதுவாக இருந்தாலும் அந்த கல்வி ஒன்று மட்டும்தான் அவனை உயர்த்தும். ஓகேவா? கல்வி பெற்றால்தான் ஒரு மனிதன் முழு மனிதன் ஆவான் அப்படின்றத இந்த பத்து குறள் அழகா நமக்கு மனசுல பதிகிற மாதிரி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் கல்லாமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு அதிகாரத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபுன் Academy. Thank you.